Tamil கடவுள் முருகன் தன் மனைவி வள்ளியை காதலிச்சு திருமணம் செஞ்ச இடம் எங்க ஊருக்கு பக்கத்திலே இருக்குன்னு கேள்விப்பட்டு நாங்க போன ஊர் தான் வள்ளிமலை. வள்ளி பிறந்து வளர்ந்த மலை இங்க இருக்கிறதால இந்த ஊருக்கு வள்ளிமலைன்னு பேர் வந்திருக்கு. மொத்தம் நானூத்தி அறுபத்தி ஐந்து படிக்கட்டுகள் கொண்ட இந்த மலைக்கு மேல போனா ஒரு குகைக்குள்ளதான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. முருகனோட மனைவி வள்ளி குறவர் குல பெண் கோலத்துல இருக்கிற சிலை இந்த கோவில்ல மட்டும்தான் அமைஞ்சிருக்கு. அதை பார்த்த அப்புறம் குகைக்குள்ள போயிட்டு முருகனை பார்த்துட்டு வெளியே வந்து அங்க இருந்து வடக்கு நோக்கி நடந்தா கொஞ்சம் தொலைவுல கல்லாலான சிறு சிறு மண்டபங்கள் மாதிரியான அமைப்புகள் இருந்துச்சு. இந்த இடத்த வள்ளி பரண் அமைத்து திணைகளை பறவைகள் கிட்ட இருந்து பாதுகாத்த இடம்னு சொல்றாங்க. அங்கிருந்து மேற்கு நோக்கி இயற்கை சூழ்ந்த மலை காட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவு கடந்து வந்த அப்புறம் ஒரு ஆசிரமம் இருந்துச்சு. அங்க ஒரு குகைக்குள்ள ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருந்துச்சு. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு வெளியே வந்தா பக்கத்துல மிகப்பெரிய பாறை தத்ரூபமா ஒரு யானை வடிவத்துல இருந்துச்சு. மலையோட உச்சிக்கு போனா அங்க ஒரு சிவலிங்கம் இருந்தது. எல்லாத்துக்கும் மேல அங்க முருகனுக்கு வள்ளி நீர் எடுத்து கொடுத்த சுனை இருக்கு. இந்த சுனையில சூரிய வெளிச்சமே சுத்தமா படாது என்பது.